அந்த பேச்சு தெளிவான பேச்சு இல்லை, லோக்கல் பேச்சுமோ கலோக்கியல் பேச்சுமோ. Quran அப்படி இறக்குறப்ப ரொம்ப தெளிவா. ஏன் லோக்கல்ல இறக்குனா பல பேருக்கு புரியாம போயிடும். லோக்கல் பேச்சுல பேசணும்னு வச்சுக்கோங்க, நான் எங்க ஊர்ல பயன்படுத்துற எல்லா வார்த்தைகளையும் இங்க பேசுறோம்னா பாதி வார்த்தைக்கு தலையை சொரிஞ்சுட்டே உட்கார்ந்துருப்பீங்க. என்ன சொல்றாரு, விதவிதமா சொல்றாரு, தமிழைத்தான் பேசுறாரா என்னத்தை பேசுறாரு தெரியாது. ஏன் எங்க ஊர் மக்களுக்கு தான் அது புரியும். ஒவ்வொரு ஊருக்கும் அப்படி இருக்கும். உதாரணமா ரோட்டாவை எடுத்துட்டு வா, நான் சொல்ல வச்சுக்குவோம், எங்க ஊர்ல சொல்ல வார்த்தை ரோட்டாவை தூக்கிட்டு வா. ரோட்டாவை தூக்கிட்டு வா, ரொட்டிமாவை தூக்கிட்டு வா, என்னத்தை சொல்ல தமிழ்ல சொல்லுங்க. Tamil மக்கள் தான் Tamil பேச்சு வழக்கலாம். டம்ளரை கொண்டு வாங்குறோம்ல, தண்ணி குடிக்கிற டம்ளர், டீ குடிக்கிற டம்ளரு, டம்ளருக்கு எங்க ஊர்ல ரோட்டாம்பாங்க. என்னமா புரியுதா? பல பேருக்கு புரியாது, அங்குள்ள மக்களுக்கு புரியும். எத்தனையோ சொற்கள். மளிகை கடையில் அன்னைக்கு ஒரு கடையில் போய் நின்றுட்டு அரை கிலோ பல்லாரி கொடுங்க அப்படின்னு அந்த ஆளு சொன்னாரு, இல்லைங்க பல்லாரி இல்லை அப்படின்னாரு. பல்ல அவர் என்ன நினைச்சாரும் தெரியல, ஆனா கண்ணு முன்னாடி பல்லாரி இருக்கு. எனக்கு இந்தா வச்சுக்கிட்டு இல்லைங்கிறிய, ஓ இதுவா பல்லாரி? வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு எங்க ஊர்ல பாச பல்லாரி, பெரிய வெங்காயத்துக்கு பல்லாரிமாங்க. பல மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு மதுரைக்கு போயிருக்கிறேன், பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆளுக்கு விழுந்துச்சு அடப்புன்னா. என்னடா அடப்பு விழுந்துச்சு? அடப்புனா அடைக்கிறது, அடப்புனா நம்ம என்ன விளங்கிருப்போம், அடைக்கிறது, மறிக்கிறது அப்படின்னு. என்ன அடப்பு என்ன விழுந்துச்சுங்கிற என்ன விளங்கலையே அப்படின்னா, அடப்புனா அந்த ஆளுக்கு ஒரு 200 ரூபாய் கிடைச்சிருக்கு, ஒரு 300 ரூபாய் கிடைச்சிருக்கு. விழுந்துச்சு 300 ரூபான்றத விழுந்துச்சு அடப்பு அப்படிங்கிற விளங்காம முழிக்கிறோம். கடையநல்லூர் போனோம், அங்க வீட்டுக்குள்ள ஒரு பையனை பார்த்து, வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்கிறோம், சரியான கூட்டம் அப்படிங்கிற ஒரு ஆள். இல்லை சரி ரெண்டு பேரும் உட்காந்துருக்க சரியான கூட்டம், கூட்டம் போட்டாலே காணுங்கிறார். ஒரே கூட்டம், ஒரே கூட்டம், எனக்கு விளங்கல. ரெண்டு பேரும் உட்காந்துட்டு ஒரே கூட்டங்கிறாங்க, என்னன்னு விசாரிச்சா அவங்க ஒரு கூட்டம்னு சொன்னா சேட்டைன்னு அர்த்தம். என்ன சேட்டை பண்ணா அந்த பையன் அப்படிங்கிறத, என்ன கூட்டம் போடுறான்பா அப்படிங்கிறான். இப்படி நிறைய வார்த்தை வார்த்தை அந்தந்த ஊருக்கு போனாதான் அந்த வார்த்தை புரியுது. நம்ம மத்த ஊருக்காரங்க புரிஞ்சுக்க நினைச்சோம்னா புரியவே மாட்டேங்குது. எல்லாரும் பயன்படுத்துற வார்த்தை, சில வார்த்தை இருக்குது அர்த்தம் தெரியாம பயன்படுத்துவோம். கும்பி கொதிக்குதும்மா, இல்ல கும்பி கொதிக்குது, பல பேர் பேசும்போது கேட்டிருப்போம், கும்பி கொதிக்குதுமா தெரியாது. கோயம்புத்தூர்காரங்க போய் கேளுங்க, ஏன்னா கும்பி கொதிக்குன்னா வயிறு கொதிக்குது, வயிறு எரியுதுங்கிறோம்ல, கும்பினா வயிறு, நமக்கு தெரிய மாட்டேங்குது. அங்க உள்ள புரிஞ்சுக்கிறான். கொஞ்சம் எச்சா போடப்பாங்க. அன்னைக்கு ஒரு ஹோட்டல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சாப்பிடும் போது பக்கத்துல உள்ள ஆள் சொல்றாரு, கொஞ்சம் எச்சா போடு அப்படின்னு. எச்சிய போடுறது துப்ப சொல்லாரு அந்த மனுஷன், என்னத்தை எச்சா போடுங்கிறா, கொஞ்சம் கூட கொஞ்சம் போடு, எக்ஸ்ட்ரா போடுங்கிற, அதிகமா போடு. கோயம்புத்தூர் பாஷையில எச்சா போடுனா அதிகமா போடு.
செத்தேங்கிறோம். செத்தேங்கிற என்னது? சாதாரணமா எல்லாரும் செத்தேங்கிற எப்படி புரிஞ்சுக்குவோம்? செத்து போயிட்டான், நீ செத்துருவ அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வாழக்கூடிய பகுதியில போய் கேட்டா செத்தேனா கொஞ்சம் செத்த ஆத்துக்கு வந்துட்டு போறீங்களா அப்படிம்பாங்க. செத்தேனா அவங்க லாங்குவேஜ்ல கொஞ்சம். இப்படி ஊருக்கு ஊரு பல்வேறு வார்த்தைகள். சாரம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா சாரம் கட்டி சாரத்தை வாங்கிட்டு வந்துரு. எங்க ஊர்ல சாதாரணமா பயன்படுத்துற வார்த்தை சாரத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு. சாரத்தை எடுத்துட்டு வாங்க நீங்க என்ன புரிவீங்க? சாரம் என்ன எடுத்துட்டு வர்ற மேட்டரா பில்டிங் கட்டும் போது பக்கத்துல வச்சு கெட்டிக்கிட்டு பெயிண்ட் அடிப்பான், செங்கல் தூக்கி வைப்பான், சிமெண்ட் வச்சு பூசுவான், அதான சாரம்னு. எங்க ஊர்ல சாரம்னா வேஸ்ட், கையில இருக்கிற கைலிக்கு சாரம்பாங்க. இப்படி ஊருக்கு ஊர் பல்வேறு பகுதிகளில் பலவேறுபட்ட வார்த்தைகள். சொண்டி சொண்டி பயமா என்ன சொண்டி? நொட்டாங்க எழுதுறாங்க இடது கையில, இடது கையில எழுதுறவங்களுக்கு சொண்டி அப்படின்னு கோயம்புத்தூர் பக்கத்துல பயன்படுத்துறாங்க. இப்படி நிறைய வட்டார வழக்கு Tamil ல மட்டுமே கிட்டத்தட்ட 22 வட்டார வழக்கு இருக்கலாம். Tamil மொழியில கொங்கு வட்டார வழக்கு, மதுரை வட்டார வழக்கு, பிராமண சமுதாயத்தவர் வட்டார வழக்கு, முஸ்லீம்களின் வட்டார வழக்கு. நாம பேசிக்கிட்டு இருக்கோமே இப்ப மேல, இதையே பொதுவா மத்தவங்களை கூட்டி வச்சு இதே லாங்குவேஜ்ல பேசணும்னா பல வார்த்தையை தலையில் உட்காந்துருப்போம். நீங்க எல்லாம் புரிஞ்சுக்குவீங்க. நம்மளை விட்டு ஒரு கிரவுண்ட் தள்ளி போய் அங்கிட்டு பேசுனா அந்த மக்களுக்கு புரியாது. அப்படிப்பட்ட நிறைய வார்த்தைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது மாதிரி பயன்படுத்தினா சிக்கல், முரண்பாடு வரும். இது அப்படி இருக்கு, எச்சானா என்னது, எக்ஸ்ட்ராவா, வேற என்ன அர்த்தமா, பல்லாரினா என்ன, பெல்லாரியா, குழம்பிக்கிட்டு உட்கார்ந்துருப்பான். வாரி எல்லாம் என்ன, அதுக்கு அவனே தெரியும். வாவுக்கு ஒரு அர்த்தம், ரீவுக்கு ஒரு அர்த்தம்னு தனித்தனியா அர்த்தம் சொல்ல ஆரம்பிச்சிருவான். இறைவன் ஒரு அர்த்தத்துல சொல்லியிருப்பான், வேற வார்த்தை அவனே தனித்தனியா அர்த்தம் சொல்லி அதுக்கு புதிய புதிய விளக்கங்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால அல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா, வட்டார வழக்குக்கு வேலை கிடையாது, கலவக்கியல் பேச்சுக்கு வேலை கிடையாது, எல்லோரும் புரிந்து கொள்கிற மொழி என்று ஒன்று உண்டு. இந்த பல்லாரியை புரிஞ்சுக்கிறது, பல்லாரின்னு சொன்னா புரியாது. ஆனா திருநெல்வேலிக்காரங்களா இருந்தாலும் சரி, சென்னைக்காரங்களா இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயம் அப்படின்னா எல்லாரும் மொத்தமா புரிஞ்சுக்குவோம். புரியாத ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. தெளிவான மொழி, அத்தனை பேரும் அறிந்து வைத்திருக்கிற மொழி, ஒரு குறிப்பிட்ட சாரார் மாத்திரம் அறிந்திருக்கிற மொழி என்று மொழியிலே தெளிந்த மொழி, தெளிவற்ற மொழி என்று இருக்கிறது. அல்லாஹ் எனக்கு Quran இறக்கி வச்சான என்ன மொழி? வட்டார மொழியா, தெளிவற்ற மொழியா? பில்லிசானின் அரபியும் முபீன், தெளிவான அரபி மொழியிலே இறக்கி வைத்திருக்கிறோம். ரொம்ப தெரியும், யாரும் டவுட்டுக்கு வேலை இல்லை, புரியலைன்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட மொழியை மையமாக வைத்து அருளப்பட்டிருக்கிற திருமறை Quran என்றைக்காவது உலகத்திலே முரண்பட்டு போவதற்கு அல்லது காலாவதியாகி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று ஆய்வு செய்தால் வாய்ப்பை வாசலே இல்லை.
அந்த இனிமேல் ஒரு காலத்தில் Quran முரண்படும் என்று யாரேனும் சொன்னால் அது ஒரு கற்பனை, அது ஒரு மிகையான வர்ணனை, அப்படி நடப்பதற்கு எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை என்பதை திட்டவட்டமாக அறிவித்து இது இறைவனின் வேதம்தான் என்பதனை அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மொழி வழியாகவும் உலகத்திற்கு அடித்து சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்து வாங்க, இது என்னுடைய வேதம் தான் என்பதை சொல்லும் போது அடுத்த ஒரு பாயிண்ட் சொல்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இந்த Quran உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய வேதம், உலக மக்களுக்கு வழி சொல்லித் தரக்கூடிய வேதம் என்று Quran தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறது. பல்வேறு இடங்கள்ல சொல்றான். வழினா என்ன வழி? அல்லாஹ்வை அடைவது எப்படி என்ற வழியா? வெறுமனே தொழுவது எப்படி என்பதை சொல்லித் தருகிற வழியா? வெறுமனே நோன்பு ஜக்காத்து என்ற வழிபாடுகளை மாத்திரம் சொல்லித் தர வழியா? இதிலெல்லாம் வழிகாட்டுதல் தேவைப்படுகிறதோ அத்தனை வழிகளையும் அல்லாஹ் திருமறை வழியாக சொல்லித் தருகிறான். Quran வழிகாட்டும். எதுக்கு வழிகாட்டும்? உனக்கு எதுவெல்லாம் வழி தெரியலன்னு Quran ல போய் நிக்கிறியோ அது எல்லாத்துக்கும் வழிகாட்டும். ஒரு குறிப்பிட்ட ரூட்ல ஒருத்தர் டிரைவரா இருப்பாரு, அவர்கிட்ட போய் கேட்டா அந்த ரூட்டுக்கு மட்டும்தான் வழியை காட்டுவார். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில போய்கிட்டு இருப்பாங்க மெட்ராஸ்காரங்கள்ட்ட வந்து டி நகருக்கு எப்படி போகணும்னு கேட்கலாம், அல்லது பெரம்பூருக்கு எப்படி போலான்னு கேட்கலாம், தாம்பரத்துக்கு எத்தனை நம்பர் பஸ்ல ஏறலாம்னு கேட்கலாம். இந்த பகுதியில் இருக்கிறவர்களுக்கு இதற்கான வழி தெரியும், அவர்களுக்கு இதை கேட்கலாம். இதை விட்டுட்டு திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கத்துக்கு போறதுக்கு திருச்சியில இருந்து எத்தனை நம்பர் பஸ் ஏறணும்னு இங்க உட்கார்ந்து இருக்கிறவர்கிட்ட கேட்டா அது அங்க போய் கேளுப்பாம்பர், திருச்சியில போய் கேளு சொல்லுவான், என்ன இங்க வந்து கேட்கிற? திருமறை Quran அப்படி சொல்ல, இடம் மாறி வந்துட்ட. தொழுகையை பத்தி தானே இங்க கேட்கணும், இங்க எதுக்கு சம்பாத்தியத்தை பத்தி பேசுற? நோன்பை பத்தி தானே என்கிட்ட கேள்வி கேட்கணும், இங்க எதுக்கு நீ வந்து கம்ப்யூட்டர் பத்தி கேள்வி கேட்க? நீ ஹஜ்ஜ பத்தி தானே கேள்வி கேட்கணும், இங்க எதுக்கு வட்டி கொடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட மேட்ரு அந்த கேள்வி இங்க வந்து கேட்க? கேட்காதுன்னு Quran சொல்லாது. தொழுகை பத்தி கேட்கிறியா கேளு சொல்றேன், நோன்பை பத்தி கேட்கிறியா கேளு சொல்றேன், வியாபாரத்தை கேட்கிறியா கேளு சொல்றேன், ஆட்சி அதிகாரத்தை கேட்கிறியா கேளு சொல்றேன், உனக்கு எதுக்கு ரூட் வேணும் எல்லாத்தையும் கேளு சொல்றேன். நான் சொல்லாத ஒண்ணும் இல்லை, எல்லாவற்றுக்கும் நான் சொல்லி தருவேன். அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணுனா நீ வெற்றி பெறலாம். எல்லாவற்றுக்கும் நான் வழிகாட்டுவேன், அந்த வழியில நீ போனா ஜெயிக்கலாம். அதை விட்டுப்புட்டு வேற ஒரு ரூட்டை தேர்ந்தெடுத்தா ஜெயிக்க முடியாது. எப்பொழுது சொல்கிறது? முதன் முதலாக இந்த உலகத்திற்கு மனிதனை இறைவன் அனுப்பி வைக்கிற ஆரம்ப தருணம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த சுவன தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட தருணம், இந்த புவிக்குள்ளே அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்ட நேரம். அந்த நேரத்திலே இரண்டு பேரையும் பார்த்து இறைவன் பேசுகின்ற தகவல்களை திருமறை Quran சொல்கிறது. 20வது அத்தியாயம் 123வது வசனம். قال اهبطا منها جميعا بعضكم لبعض عدو.
நீங்கள் இருவரும் ஒரு சேர இறங்குங்கள், ரெண்டு பேரும் கீழே போங்க, பூமிக்கு போங்க. பஅதுக்கும் லிபஅதின் அது, உங்கள சிலர் சிலருக்கு விரோதியா இருப்பீங்க. பூமியில மனுஷன் ஆளாளுக்கு ஒருத்தன் ஒருத்தன் விரோதம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும். ஃபமனித்தபஅ ஹுதாய, எனது வழிகாட்டுதலை யார் பின்பற்றுகிறாரோ, ஃபலா யலில்லு வலா யஸ்கா, அவர் வழி தவற மாட்டார்.